Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தொடர் தோல்வியா, அடிக்கடி விபத்து ஆபத்து ஏற்படுகிறதா, முருகன் கோவிலுக்கு இந்த நாளில் சென்று இதை செய்யுங்கள், அனைத்து ஆபத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வருவாங்க. ரொம்ப ஒரு மன கஷ்டத்தில் இருப்பாங்க. அது பத்தாதுன்னு எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்தோ அல்லது ஏதாவது ஒரு ஆபத்தோ நடந்துக்கிட்டே இருக்கும். சும்மா ரோட்டில் ஓரமாக போனால் கூட ஏதாவது ஒரு வண்டி வந்து அவங்க மேலே இடிக்கிறாப்புல போய் ஒரு ஏதாவது ஒரு காயம் வந்து ஏற்படும். இந்த மாதிரிலாம் இருப்பவங்க, தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருப்பவங்க, நம்ம சொல்கிற இந்த நாளில் நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். அந்த முருகப்பெருமானின் அருளால் இந்த மாதிரியான அந்த விபத்துக்கள் ஆபத்துக்கள் எதுவும் உங்கள் கிட்டேயே நெருங்காது. அது மட்டும் கிடையாது, அந்த தோல்விகள் அனைத்தும் வெற்றிகளாக முருகப்பெருமான் மாற்றி கொடுப்பார். அது என்ன பரிகாரம், எப்பொழுது செய்யணும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஆக்சிடெண்ட் அப்படின்றது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. ஏன்னா வாகனங்கள் பெருக பெருக ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லோருமே அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெரிதாக இருந்தாலும் சரி, இந்த விபத்துகளை வந்து நம்ம பார்த்துருப்போம் அல்லது நம்மளுக்கே வந்து அது வந்து நேர்ந்திருக்கும். என்னைக்காவது எப்பயாவது அந்த மாதிரி நடந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு விபத்து வந்து உங்களுக்கு சின்ன அளவுலையாவது நடந்துக்கிட்டே இருக்கும். சின்ன காயம் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது ஏன்னே அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க வந்து கரெக்டாக போனாலுமே எதிரில் வர்றவங்களால அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விபத்துகள் வந்து அடிக்கடி நடக்கும். அது மட்டும் கிடையாது, ஏதாவது ஆபத்து, இப்போ நம்ம வீட்டிலே நம்ம வந்து வீட்டில் தான் இருப்போம், மேலே நம்ம மேலே ஏதாவது ஒன்று விழுந்து நம்மளுக்கு வந்து ஆபத்து ஏற்பட்டுரும். காலை இடிச்சுக்கிருவோம், கையை இடிச்சுக்கிருவோம், ஏதாவது பொருள் காலில் விழுந்துரும், கத்தியில் நம்ம வந்து கையை வந்து லைட்டாக வெட்டிக்கிருவோம். இந்த மாதிரி வீட்டில் இருந்தாலுமே ஆபத்து, வெளியில் போனால் தான் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்வி, எந்த ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் அது சரியாக வரல, அப்படி இருப்பவர்களும் இதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் இந்த விபத்துக்களையும் ஆபத்துக்களையும் தோல்விகளையும் தகர்த்தெறிந்து உங்கள் வாழ்க்கையையே மாற்றுவார், உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவார் முருகப்பெருமான். எளிமையான ஒரு பரிகாரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தின் 30 நாட்களும் அந்த நட்சத்திரங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு நாள் அன்னைக்கு ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து வரும். கிருத்திகை இந்த மாதிரியான அந்த நட்சத்திரங்கள் மாறி மாறி வரும். அதில் அவிட்டம் நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நாளில், அந்த மாதத்தில் ஒரு நாள் அந்த அவிட்டம் நட்சத்திரம் கண்டிப்பாக வரும். காலண்டரில் பார்த்தாலே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு. அதை நீங்கள் பார்த்து அந்த அவிட்டம் நட்சத்திர நாளன்று முருகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். முருகர் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது சிவன் கோவிலில் இருக்கிற முருகராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு முருகர் ஆலயத்திற்கு நீங்கள் வந்து செல்லணும். அங்கு போய் முருகரை தரிசனம் செஞ்சு நீங்கள் வந்து ஒரு பொருளை உங்கள் கையோடு எடுத்துகிட்டு போங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, முருகர் எப்பொழுதும் வேலுடன் தான் இருப்பார். வேல் இல்லாமல் முருகர் வந்து இருக்கவே மாட்டார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களில் நீங்கள் இந்த ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் அங்கே இருப்பவர்களிடம் கொடுத்து நீங்கள் அந்த வேலில், முருகரின் வேலில் இந்த மாதிரி நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்க சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் இந்த அவிட்டம் நட்சத்திர நாளன்று தொடர்ந்து ஒரு ஒரு மாதமுமே செஞ்சுக்கிட்டே வாங்க. படிப்படியாக உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து ஆபத்துக்களும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த விபத்துக்களும் நீங்கிவிடும். அதே போல் தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வர்ற நீங்கள் அடுத்தடுத்து இனிமேல் வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த முருகரின் வேலுக்கு ஒரு தனி சக்தி வந்து இருக்குது. வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் அப்படின்னே இந்த வேலை வந்து சொல்லலாம். ஏன்னா முருகருக்கே வெற்றியை கொடுக்க அந்த அம்பாள் பார்வதி தேவி கொடுத்த ஒரு ஆயுதம் தான் இந்த வேல். அன்றிலிருந்து முருகன் இந்த வேல் இல்லாமல் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு சக்தி படைத்த இந்த வேலுக்கு நீங்கள் முருகர் சன்னதிக்கு போய் இந்த எலுமிச்சம்பழத்தை அதில் குத்தி வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தொடர் ஆபத்துகள், தொடர் தோல்விகள், அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருக்கெடுக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கண்டிப்பாக கொடுப்பார். இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் முருகர் சன்னதியில் இந்த மாதிரி செஞ்சு மனமாற ஒரு 5 நிமிஷம் முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அந்த கோவிலில் சன்னதியில் உட்காந்து உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். எதற்காக நீங்கள் வந்து இதை செய்கிறீங்க அப்படின்றதையும் முருகப்பெருமானிடம் சொல்லி, என் வாழ்க்கையில் எனக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றணும், உங்கள் வேல் தான் வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த வேலில் குத்திட்டு முருகரையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை கொடுப்பார் முருகப்பெருமான். அந்த முருகருக்கு முன்பாகவே முருகரின் வேல் வந்து உங்களை கண்டிப்பாக காக்கும். முருகர் இருக்க பயமேன், முருகரின் வேல் இருக்க பயமேன், வேலுண்டு வினை இல்லை. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தன்று இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருப்பவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து இதை வந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வந்து கண்டிப்பாக முருகனால் வந்து நடக்கும். கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீருவதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம சொன்ன அந்த பிரச்சனை உள்ளவர்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த பிரச்சனையிலிருந்து முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவார்.
அனைவரும் செய்யக்கூடிய எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முருகனின் துணையால் அடுத்தடுத்து சந்தோஷங்களும் நிம்மதியும் உங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் பெருகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.